ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் அவனுக்குத் தரிசனமாகி, நீ எகிப்துக்குப் போகாமல் நான் உனக்குச் சொல்லும் தேசத்திலே குடியிரு.
ஆபிரகாமனுடைய நாட்களுக்கு பின்பு கர்த்தர் ஈசாக்கோடு பேசி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஈசாக்கினுடைய வாழ்க்கையிலையும் சொல்லி அவைகளை நிறைவேற்றுவதாக வாக்கு பண்ணி அவனை வழி நடத்தி கொண்டிருந்தார். இப்படி கர்த்தரால் அவன் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற நாட்களிலே ஆபிரகாமின் நாட்களில் ஏற்பட்டது போன்ற ஒரு பஞ்சம் ஈசாக்கின் நாட்களிலேயும் வந்தது. ஈசாக்கு தன்னுடைய மனதிலே எகிப்துக்கு போய்விடலாம் என்றும் அங்கே தன்னுடைய மிருக ஜீவன்களுக்கும் தன்னுடைய மந்தைகளுக்கும் எல்லாம் வேண்டிய ஆகாரம் கிடைக்கும் என்றும் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் ஈசாக்கு எகிப்துக்கு போவதை கர்த்தர் விரும்பவில்லை. ஆகவே ஆண்டவர் சொன்னார், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று. ஆகவே ஈசாக்கு பெலிஸ்தருடைய தேசமாகிய கேராரிலே போய் அங்கே தங்கியிருந்தான். வறட்சியான அந்த நாட்களிலே ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான். கர்த்தர் பெலிஸ்தருக்கு முன்பாக ஈசாக்கை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினார். அன்பானவர்களே, ஈசாக்கு தனக்குள்ளே இருந்ததான எகிப்துக்கு போகலாம் என்கிற எண்ணத்தை ஆண்டவர் அவனோடு பேசின போது விட்டுவிட்டது போல நாமும் நம்முடைய சொந்த விருப்பங்களின்படி மட்டும் வாழாமல் கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி வாழுகிறதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆகவே சொந்த விருப்பங்களை விட்டுவிடுவோம், தேவனுடைய விருப்பங்களை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழுவோம், ஆசீர்வாதமாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஈசாக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டிருந்ததான சுய விருப்பத்தை நீர் உம்முடைய மன விருப்பத்தை வெளிப்படுத்தின போது விட்டுவிட்டது போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே உம்முடைய மன விருப்பத்தை அறிந்து வாழவும் செயல்படவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உம்முடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நல்ல தீர்மானமுள்ள இருதயத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.